நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளியாய் தீர்க்குமானால், அப்படின்னா இருதயம்னா மனசாட்சி. நம்ம நல்லது செய்யும்போது நம்முடைய மனசாட்சி நீ சத்தியத்துக்குருவேன்னு சொல்லுது. ஆனா உங்களுடைய இருதயமே உங்களை இல்லை இல்லை நீ நல்லவனே கிடையாது, நீ கெட்டவன், நீ வந்து கடவுளுக்கு பிரியமில்லாதவன், நீ சத்தியத்துக்குள்ள இல்லையாகும் அப்படின்னு சொல்லுமானால், விசுவாசிகள் சொல்றாரு, மனசாட்சி அப்படி சொல்லுமானால், தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து அப்படி சொல்லுமானா, விசுவாசிகளுக்கு சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவினால் மீட்கப்பட்ட விசுவாசிகள் நிறைய பேர் இன்னும் இந்த குற்ற மனசாட்சியை வச்சுக்கிட்டு பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறாங்களே, அவனுக்கு சொல்றாரு, உன் இருதயம் உன்னை குற்றப்படுத்துமானால் இதை சொல்றேன் நான் உனக்குன்றாரு. தேவன் உன் இருதயத்தை காட்டிலும் பெரியவர். தேவன் பெரியவரா உன் மனசாட்சி பெருசா? தேவன் பெரியவரா உன் இருதயம் பெரிய பெருசா? தேவன் தான் பெரியவர். அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். தேவனுக்கு எல்லாம் தெரியும். அதனால உன் மனசாட்சியை நம்பாத, எதை நம்பு? தேவனை நம்பு. ஏன்னா மனசாட்சிங்கிறது கடவுள் கொடுத்தது, மனசாட்சியின்படி நடக்கணும். ஆனா சில பிரச்சனை என்னன்னா, சில நேரத்தில் மனசாட்சி கோளாறுக்குள்ள இருக்குது. ஏன்னா மனசாட்சி சரியா பயிற்சிவிக்கப்படவில்லை என்றால் அது குற்ற மனசாட்சியாக ஆயிடும் சில நேரத்தில். இது உதாரணங்கள்லாம் வேதவசனத்தில் நிறைய இருக்கு பாருங்க. ஒரு அதாவது மற்ற தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டதை சாப்பிட்றதை பற்றி சொல்லும்போது பவுல் சொல்கிறாரு, எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, இன்னைக்கு காலைல சாப்பிட்டீங்க இல்லையா, இல்லை சாப்பிட போகிறீங்க, நான் படைக்கப்பட்டதை நான் சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஏற்கனவே பத்து தடவை படைக்கப்பட்டாச்சு. நெல்லில் விதைக்கும் போதே எல்லாம் பண்ணி தான் விதைக்கிறாங்க. என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி தான் விதைக்கிறாங்க. அந்தந்த தெய்வங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி தான் விதைக்கிறாங்க. அவங்க நம்புகிற தெய்வங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறாங்க. விதைச்ச அறுத்த பிறகு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. கடைக்கு கொண்டு பிறகு கொண்டு வந்த பிறகு அவங்களும் என்னென்ன படைக்கணுமோ அதெல்லாம் படைக்கிறாங்க. இப்படி இது வர்றதுக்கு முன்னாடியே பத்து தடவை படைச்சாச்சு. அப்புறம் நான் சாப்பிட மாட்டேன்னா அப்புறம் சாப்பிடாம இருக்க வேண்டியது தான். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம டேபிளில் கொண்டு வந்து சமைச்சு வச்சு ஆசீர்வதிச்சு இயேசுவின் நாமத்தில் அதை ஆசீர்வதித்து, அதை ஆசீர்வதிக்கும் போது அது பரிசுத்தமாகிறது. நாம் சாப்பிட்றோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பவுல் சொல்கிறார், எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் அதை பற்றி ஒன்றும் பயப்படுறது கிடையாது. ஆனால் ஒரு பலவீனமான சகோதரன், அப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலேருந்து வந்து பல தெய்வங்களை நம்பி இப்படி இருந்து வந்தவன் வந்த ஒரு ஆள், ஐயோ அதுக்கு படைக்கப்பட்டதை வாங்கி சாப்பிட்டானா எவ்வளோ பெரிய தப்பு இது அப்படின்ற மாதிரி பார்க்குறான். அது அவனுக்கு இடரலை உண்டாக்குது. அவனுக்கு அதை இடர் அது இடரலை உண்டாக்குறதுனால நான் சாப்பிட மாட்டேங்கிறார். ஏன்னா அவன் கெட்டு போயிடக்கூடாது, அவன் வந்து புண்பற்றக்கூடாது. அவன் அதை தப்பாக பார்க்குறான். அது தப்பா? தப்பு இல்லை. ஏன்னா நான் அதை ஆசீர்வச்சு நான் ஜெபம் பண்ணி அதை பரிசுத்தப்படுத்தி நான் சாப்பிட்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆனால் நான் தப்பே செய்யலை, ஆனால் அது அவன் கண்ணில் தப்பாக படுகிறது. ஏன்னா அவன் மனசாட்சி இன்னும் வளரலை, இதை புரிந்து கொள்றதுக்கு அது இன்னும் வளரலை. இன்னும் அவன் போதிக்கப்பட்டு நான் புரிஞ்சுக்கிற மாதிரி வசனத்தை புரிஞ்சுக்கிட்டா அவனும் ஓகே பரவாயில்லன்னு சாப்பிட்டு போயிடுவான். நான் ஒரு கார் வாரணம் வாங்கினேன் பாருங்க. காரை போய் எடுக்கிறதுக்கு போனேன். எடுக்க போனால் நாலு வீல்லையும் வந்து முன்னால் இருக்க வீல்லெல்லாம் எலுமிச்சம்பழம்லாம் வச்சு காருக்கு மாலை போடுறதுக்கு மாலையெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு கொண்டாந்துட்டாங்க. நான் அப்போ தான் உள்ளே போனேன். போனால் எல்லாம் ரெடியாக இருக்குது. எலுமிச்சம்பழத்தை பார்த்தேன் நான். சரி, அவங்க நம்பிக்கையின்படி அவங்க எதையோ செய்கிறாங்க. நம்ம ரொம்ப இந்த இந்த விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பாருங்கள். அவங்க செய்கிறாங்க, எனக்கு அது ஒன்றும் சரி. நான் பார்த்தேன், சரிங்க அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க, நான் ஒரு ஜெபம் பண்ண போகிறேன், நான் ஒரு பாஸ்டர், நான் ஜெபம் பண்ணுறேன், நீங்கள்லாம் வந்து நில்லுங்க, ஜெபம் பண்ண பிறகு நான் காரை எடுத்துகிட்டு போகிறேன், இதுக்கு பதிலாக அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு நல்ல விதத்தில் சொன்னேன். உடனே அவங்க எல்லாம் சரி சார் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாயா பாஸ்டர் அவர் ஜெபம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன்றாரு, வந்து கடகடன்னு எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு எல்லாம் சூழ நின்னாங்க. காரை கத்தர் கொடுத்ததுக்காக நன்றி சொன்னேன், ஜெபம் பண்ணேன். அப்புறம் இவங்களுக்கு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணேன், இவங்க கம்பெனிக்காக ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு காரை அவங்க எல்லாம் ரொம்ப பாராட்டினாங்க. ரொம்ப நன்றி சார், நல்லது நீங்கள் வந்தது, ஜெபம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டாங்க. ஒருவேளை நான் போகிறதுக்கு முன்னாலேயே அவங்க பூஜையெல்லாம் முடிச்சிருந்தா எனக்கு காரே வேணாம் போகணும் வந்துடுவேன் நான், நான் காசை வேறு கொடுத்துருக்குறாங்க, அதனால ஏதாவது பாதிப்பு இருக்கா? கிடையாது. என் மனசாட்சி கொஞ்சம் வளர்ந்ததாக இருக்கிறதுனால, நல்லா போதிக்கப்பட்டிருக்கிறதுனால என் மனசாட்சி என்ன குத்துறது இல்லை அதை பற்றி. ஐயோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல போய் காரை கிடையாது கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. நான் எனக்கு கர்த்தர் கொடுத்தது நம்புகிறேன், அதை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வச்சிருக்கிறேன், கர்த்தருக்கு மகிமையை செலுத்திருக்கிறேன், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மனசாட்சியில் சரியாக போ போதிக்கப்படாத மனசாட்சியை உடையவன், இப்போதான் புதுசாக கிறிஸ்தவனாக வந்திருக்கான்னு வைங்க, அவனுக்கு இதெல்லாம் போதிக்கப்படலை விளங்கலைன்னா அது ஒரு பெரிய குற்றமாக அவன் நினைப்பான். அப்போ குற்றமுள்ள மனசாட்சியாக இருக்குது. மனசாட்சியை எல்லா நேரத்துலையும் நம்ப முடியாது. குற்றமுள்ள மனசாட்சியை எப்படி நம்புறது? நம்ப த நம்பினா அவங்கள தப்பாக அது கைட் பண்ணும் இல்லையா? சூடுண்ட மனசாட்சின்னு சொல்லுது பைபிளில். சூடுண்ட மனசாட்சின்னு என்ன? சில காப்பியை ரொம்ப சூடாக குடிப்பாங்க. நான் கூட சா காப்பியை ரொம்ப சூடாக குடிப்பேன். மற்றவங்களுக்கு நாக்கில் வச்சாலே ஐயோன்னுவாங்க. நான் நல்லா குடிப்பேன். ஏன்னா குடிச்சு குடிச்சு பழக்கமாயிடுச்சு. அது மாதிரி சில குற்றங்களை செய்கிறவர்களுக்கு குற்றம் செய்து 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 பழக்கமாயிட்டதுனால குற்றம் செய்யும் போது அவங்களுக்கு மனசாட்சி குத்துறது இல்லை.
இப்போ நீங்கள் யாரோ ஒரு ஆள் மேலே கோவப்பட்டு என்னத்தையோ சொல்ல போய் அவன் எதையோ சொல்ல போய் அந்த கோபத்தில் லேசாக ஒரு கையை ஓங்கி அடிச்சிட்டீங்கன்னு வைங்க, அவன் செத்தே போயிட்டான்னு வைங்க. நீங்கள் கொலைகள்லாம் பண்ணது கிடையாது, நீங்கள் ஒரு கிரிமினல் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஏதோ அப்படி ஆயிடுச்சு, ஒரு எதிர் எதேர்ச்சியாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு நிம்மதியாகவே இருக்க முடியாது, ரொம்ப வருந்துவீங்க, தூக்கம் வராது, பசி வராது, ஒன்றும் நிம்மதியாக இருக்காது, நிம்மதியை இழந்துருவீங்க இல்லையா? ஆனால் சில ஆட்கள் காசு வாங்கிட்டு கொலை செய்கிறதுக்குன்னு இருக்கிறாங்க, அதே தொழிலில் இருக்கிறாங்க. அவன் ஏற்கனவே பதினஞ்சு இருபது கொலை பண்ணியிருக்கிறான். அவன் போய் நல்லா நீட்டாக கொலை பண்ணிட்டு போய் ஒரு சினிமா தியேட்டரில் உட்காந்து நல்லா சினிமா பார்த்துட்டு அப்புறம் போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து ஹாயாக படுத்து தூங்குவான். ஏன்னா அவனுக்கு அவன் இருதயம் குத்தலை, சூடுண்ட மனசாட்சி அதுதான் இல்லையா? அந்த மனசாட்சியை நம்பலாமா நம்ம? அந்த மனசாட்சி சரியாக நடத்தாது உங்களை. அப்போ மனசாட்சி எல்லா நேரத்திலையும் சரியாக நடத்தும்னு சொல்ல முடியாது. மனசாட்சி நல்லா போதிக்கப்பட்டிருக்க வேண்டும், அப்பதான் சரியா நடத்தணும். அப்ப அதான் அவர் சொல்றாரு, வசனத்தினால வார்த்தையினால் மட்டும் அன்பு கூறுறது இல்லை, செயல்னால அன்பு கூறு. அப்படி செய்யும் போது உன் மனசாட்சி உனக்கு சொல்லும், நீ நல்லதுதான் செஞ்சிருக்கிற, சத்தியத்துக்குள்ளதான் நீ இருக்கிற அப்படின்னு உன் இருதயத்துல மனசாட்சியில நீ நிச்சயித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒருவேளை உன் மனசாட்சியில ஏதாவது கோளாறு இருந்தா, அது குற்றமுள்ள மனசாட்சியா இருந்தா, அது என்ன பண்ணும்? இல்லை இல்லை நீ சரியே கிடையாது, நீ என்ன பெரியவன் நினைக்கிறியா, பரிசுத்தவன் நினைக்கிறியா, ஒன்றும் கிடையாது, நீ குற்றவாளி தான் மனசாட்சி கண்டம் பண்ணும்போது. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இது பிரச்சனை இருக்கு பாருங்க. நீங்க என்ன சொன்னீங்கன்னாலும் அவர்கள் தங்களை அப்படி பார்க்கவே முடியாது, குற்ற மனசாட்சியோடு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படின்னா ஒன்று சொல்றேன் அப்படின்றாரு, அந்த மாதிரி உனக்கு நினைப்பு இருந்ததுன்னா உன் இருதயமே உன்னை குற்றவாளின்னு தீர்க்கணும், உன் மனசாட்சியே நீ குற்றவாளின்னு சொன்னிச்சுன்னா, தேவன் நம்முடைய இருதயத்தை காட்டிலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிஞ்சிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசாட்சி சொல்றதை நம்பாத, தேவன் சொல்றதை நம்ப.